அல்லும் பகலும் உழைத்துவிட்டு அர்த்த ராத்திரியில் செல்போனில் மூழ்கிவிட்டு 2 மணி நேரம் மட்டுமே தூங்குபவரா நீங்கள்? இதோ உங்களுக்குத்தான் இந்த எச்சரிக்கை மணி ஒலிக்கிறது.
வேகமான உலகில் நீங்கள் 2 மணி நேரம் மட்டும் தூங்கிவிட்டு வாழ்க்கை ஓட்டத்தில் கலக்கிறீர்களா? இதுதான் உங்கள் உடல் மற்றும் மூளைக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்கிறது நம்பத்தகுந்த ஆய்வுகள். குறைவான தூக்கமே உங்கள் விழிப்புணர்வு, முடிவெடுக்கும் திறன் மற்றும் ஒருங்கிணைப்பை மது அருந்தியதைப் போல பாதிக்கும். நீண்ட நாட்களுக்கு இது தொடர்ந்தால் உங்கள் மூளை குழப்பத்தின் உச்சிக்கே சென்று நீங்கள் எரிச்சலுடனும் அதிக கோபத்துடனும் காணப்படுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் குன்றி எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு நடக்கும். விளைவுகள் வெளியில் தெரியுமா? ஆம், உங்கள் முகம் பொலிவிழந்து கருவளையங்களுடன் காணப்படும். முக்கியமாக உங்கள் பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்கள் தலைகீழாக மாறி நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு உடல் எடை கூடும்.